அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குர்ஆனோடு தொடர்பான ஒழுக்கங்களில் அடுத்ததாக குர்ஆனை பார்த்து ஓதுவது சிறந்ததா அல்லது பார்க்காமல் மனனமாக ஓதுவது சிறந்ததா என்ற விடயத்தில் அறிஞர்களுக்கிடையிலே கருத்து முரண்பாடு காணப்படுகிறது. சில அறிஞர்கள் பார்க்காமல் ஓதுவது சிறந்தது என்று கூறுகின்றார்கள். இன்னும் சில அறிஞர்கள் குர்ஆனை பார்த்து ஓதுவதுதான் சிறந்தது என்று கூறுகின்றார்கள். இந்த கருத்தை அதிகமான அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஏனென்றால் குர்ஆனை பார்த்து ஓதுவது சிறந்தது, அதற்கென்று தனியான ஒரு தாக்கம் இருக்கிறது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த விடயத்திலே சில அறிஞர்கள் கூறுகின்றார்கள், ஒருவருடைய உள்ளச்சத்தை பொறுத்து இது வித்தியாசப்படுகின்றது. ஒருவருக்கு குர்ஆனை பார்த்து ஓதுவது அதிகமாக உள்ளச்சத்தை பக்தியை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தால் அவர் குர்ஆனை பார்த்து ஓதுவது சிறந்தது. அதே போன்று இன்னும் ஒருவருக்கு குர்ஆனை பார்க்காமல் மனனமாக ஓதுவது அவருக்கு உள்ளச்சத்தை அதிகமாக ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தால் அது அவருக்கு ஏற்றமானதாகும். அதே நேரத்திலே இன்னும் ஒருவருக்கு குர்ஆனை பார்த்து ஓதுவதும் குர்ஆனை பார்க்காமல் ஓதுவதும் ஒரே நிலையாக இருந்தால் அவர் குர்ஆனை பார்த்து ஓதுவதுதான் சிறந்தது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், யாரிடத்திலே குர்ஆன் இருக்கிறதோ அவர் குர்ஆனை வெறுத்து ஒதுக்கிவிடாமல் இருப்பதற்காக ஒவ்வொரு நாளும் சில வசனங்களையாவது ஓதி வருவது அவசியமானதாகும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அடுத்ததாக மாதவிடாய் நிஃபாஸ் உடைய பெண்கள் குர்ஆனை ஓதுவது முடியுமா முடியாதா என்ற விடயத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது அவர்கள் குர்ஆனை ஓதுவது ஆகுமானது. ஏனென்றால் அவர்கள் ஓதக்கூடாது என்று ஹதீஸ்களிலே தடை ஏதும் வரவில்லை. ஆனால் குர்ஆனை பிடிக்காமல் தொடாமல் அவர்கள் ஓத வேண்டும். குர்ஆனை பிடிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டால் திரையோடு அவர்கள் அதனை பிடிக்க வேண்டும். அடுத்ததாக குர்ஆனை ஓதுவதற்கு முன்னால் வாயை சுத்தப்படுத்திக் கொள்வது விரும்பத்தக்கதாகும். ஏனென்றால் ஒருவர் குர்ஆனை ஓதுவதற்கு முன்னால் அல்லாஹு தாலாவுடைய கலாமை அவர் ஓதச் செல்கின்றார், கலாமை ஓதுவதற்கு அவர் நாடுகின்றார். இதனால் அவருடைய வாயை சுத்தப்படுத்தி கொண்டு தூய்மையான நிலையிலே, நல்ல நிலையிலே குர்ஆனை ஓதுவது சிறந்ததாகும். இது குர்ஆனோடு கடைபிடிக்கக்கூடிய ஒழுக்கங்களிலே ஒன்றாகும். இதற்கு ஆதாரமாக பின்வரக்கூடிய ஹதீஸை நாங்கள் பார்க்கலாம்.
ஹுதைஃபா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியிலே பதிவாகியுள்ளது. கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா காம லித்தஹஜ்ஜுதி மினல் லைலி யஷூஷு ஃபாஹு பிஸ்ஸிவாக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே தஹஜ்ஜத்துக்காக வேண்டி, தஹஜ்ஜத் தொழுகைக்காக வேண்டி அவர்கள் எழும்பினால் தங்களுடைய வாயை மிஸ்வாக்கால் சுத்தப்படுத்திக் கொள்வார்கள் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே இந்த வகையிலே ஒருவர் குர்ஆனை ஓதுவதற்கு முன்னால் பல் துலக்கிக் கொள்வது, வாயை சுத்தப்படுத்திக் கொள்வது விரும்பத்தக்கதாகவும் நல்லதொரு காரியமாகும். அடுத்ததாக குர்ஆனை ஓதுவதற்கு முன்னால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இந்த இரண்டையும் கூறுவது சுன்னத்தானதாகும். இதற்கு ஆதாரமாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறுவதற்குரிய ஆதாரம் சூரத்துன் நஹ்லிலே வரக்கூடிய 98வது வசனம். அல்லாஹு தஆலா கூறுகின்றான், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன ஃபஸ்தஈத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நீங்கள் குர்ஆனை ஓதினால் எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றான். ஹதீஸிலே வரக்கூடிய ஒரு செய்தி அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இதற்கு ஆதாரமாக உள்ளது. அடுத்ததாக இந்த அஊதை மூன்று முறையிலே நாங்கள் கூறலாம். முதலாவதாக அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று கூறலாம். இரண்டாவதாக அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வனஃப்ஹிஹி வனஃபஸிஹி என்று கூறுவது. மூன்றாவது அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இவைகள் ஏதாவது ஒன்றை நாங்கள் கூறலாம். இவ்வாறு இந்த ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுவதற்கான காரணம், ஒருவர் குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்திலே அவருடைய உள்ளத்தை விட்டும் ஷைத்தான் தூரமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருப்பதன் மூலமாகத்தான் குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்திலே குர்ஆனை சிந்திப்பதற்கும் அதனை விளங்குவதற்கும் அதன் மூலம் பயன்பெறுவதற்கும் அவருக்கு இலகுவானதாக இருக்கும். ஏனென்றால் இமாம் இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருவர் குர்ஆனை உள்ளத்தோடு ஓதுவதற்கும் அல்லது உள்ளம் வேறொரு திசையிலும் வெறுமனே நாவால் மாத்திரம் ஓதுவதற்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கின்றது. சிலர் ஓதக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய உள்ளமும் குர்ஆனோடு இருக்கும். இன்னும் சிலர் குர்ஆனை ஓதுவார்கள், ஆனால் அவர்களுடைய உள்ளம் வேறு சிந்தனையில் இருக்கும். இந்த இரண்டு பேருக்கிடையிலே நிச்சயமாக வித்தியாசம் காணப்படுகிறது. அடுத்ததாக குர்ஆனை ஓதுவதற்கு முன்னால் அவுது கூறியதன் பின்னால் பிஸ்மில் கூறுவது சுன்னத்தானதாகும். இதற்கு அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஆதாரமாக உள்ளது. இது முஸ்லிமிலே பதிவாகியுள்ளது. அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு நாள் தினம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மத்தியிலே அமர்ந்திருக்கும் பொழுது சிறு தூக்கம் தூங்கிவிட்டு அவர்களுடைய தலையை சிரித்தவர்களாக தலையை உயர்த்தினார்கள். உயர்த்தி அவர்கள் கூறினார்கள், நபி அவர்களிடத்தில் நாங்கள் கேட்டோம், மா அத்ஹகக யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உங்களை சிரிப்பூட்டியது என்ன என்று நாங்கள் கேட்டோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உன்சிலத் அலைய ஆனிஃபன் சூரா, சற்று நேரத்துக்கு முன்னால் எனக்கு ஒரு சூரா இறக்கி அருளப்பட்டது என்று கூறிவிட்டு, ஃபக்கரஅ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இன்ன ஆத்தைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறி அல் கௌசர் என்ற அத்தியாயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள். இதன் தொடர இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே நாங்கள் பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.